ஃபேக்ட் 1, குட்டி ஆடுகள் பிரசவித்த உடனேயே தனது தாய் ஆடுகளோட அழைப்பை அடையாளம் காணும் திறமை கொண்டதாங்க. ஃபேக்ட் 2, உலகில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆடு வகைகள் இருக்காங்க. Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆடுகளை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பார்க்குறோம். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் கேட்பே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஃபேக்ட் 3, ஆடு ஒரு வகை தாவர உண்ணி மற்றும் பாலூட்டி விலங்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபேக்ட் 4, ஆடுகளும் கிட்டத்தட்ட நாய்கள் மாதிரி தாங்க. நீங்கள் ஆடுகளுக்கு பெயர் வச்சு கூப்பிடும்போது கண்டிப்பாக ஆடுகளும் நீங்கள் கூப்பிடும்போது உங்ககிட்ட வரும். ஆடுகளுக்கு பெயர் வச்சு கூப்பிட பழகி அதை உங்ககிட்ட நீங்கள் வர வைக்கலாம். ஃபேக்ட் 5, ஆடுகள் பெரும்பாலும் தும்மி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தும்பல் ஆடுகள் எப்போது ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து ஏற்படும் போது அதுக்கு ஒரு சிக்னலாக அந்த தும்பலை பயன்படுத்துது. ஃபேக்ட் 6, ஆடுகளுக்கு மழை துளின்றது கொஞ்சம் கூட பிடிக்காதாங்க. பெரும்பாலும் ஒரு சின்ன துளி மழை வரும்போதே தன்னோட இருப்பிடத்தை தேடி ஓடி வந்துருமாங்க. ஃபேக்ட் 7, ஆடோட குட்டிகள் பெரும்பாலும் பிறக்கும் போதே பற்களோடு பிறக்குமாங்க. ஃபேக்ட் 8, வயது வந்த ஒரு ஆடுக்கு பற்கள் கிட்டத்தட்ட 32 வரைக்கும் இருக்குமா. ஃபேக்ட் 9, ஒரு மாடு வளர்க்குறதுக்கு எவ்வளோ தீவனம் தேவைப்படுமோ அந்த தீவனத்தை பயன்படுத்தி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 வெள்ளாடுகளை வளர்க்கலாமாங்க. ஃபேக்ட் 10, பாலைவன நிலப்பரப்பில் வாழக்கூடிய ஆடுகளுக்கு நம்ம கிட்டத்தட்ட வாரத்தில் 3லேருந்து 2 தடவை தண்ணி வச்சாலே போதுமானதாக இருக்குமாங்க. இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ஃபேக்ட்ஸ்க்கு இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.